வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூர் மத்திய பகுதி திமுக சார்பாக கழக தலைவர் முதல்வர் பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சுதர்சனம், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் ஆணைக்கிணங்க ஏ வி ஆறுமுகம் பகுதி கழக செயலாளர் தலைமையில் சாலை கணேசன் பதினெட்டாவது வட்டக்கழக செயலாளர் ஏற்பாட்டில் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் வட்டக்கழக செயலாளர், கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி.